வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் திங்கட்கிழமை அதிகாலை மிதமான நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. வான்கூவர் தீவுக்கும் வாஷிங்டன் மாநிலத்திற்கும் இடையில் அதிகாலை ஐந்து இரண்டு மணியளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இது முதலில் நான்கு தசம் ஆறு ரிக்டர் அளவிலாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் நான்கு தசம் ஒன்றாக திருத்தப்பட்டது. விக்டோரியா, வான்கூவர் மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் மக்கள் இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்தனர். இந்த நிலநடுக்கம் காரணமாக இதுவரை எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை எனவும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்று மற்றும் இருபத்தி ஓராம் திகதிகளிலும் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் நிலநடுக்கம் உணரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தொடர்ந்து நிலநடுக்கங்கள் ஏற்படுவதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஹமாஸ் பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தியதுடன் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஹமாஸ் விடுவித்து வருகின்றது. இருந்தும் இன்னமும் ஐம்பத்தி ஒன்பது பேர் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. ஆனால் அந்த ஐம்பத்தி ஒன்பது பேரில் இருபத்தி நான்கு பேர் மட்டுமே உயிருடன் இருப்பதாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் பிணை கைதிகளை இன்னமும் விடுவிக்காது குறித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் அமைப்புக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மீதமுள்ள பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்காவிட்டால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிலான கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்துள்ளார் நெதன்யாகு. எங்கள் பிணை கைதிகள் அனைவரையும் விடுவித்தல், ஹமாஸ் ராணுவம் மற்றும் ஆளும் அதிகாரத்தின் அழித்தல் மற்றும் இஸ்ரேலுக்கு காசா ஒரு அச்சுறுத்தலாக இல்லாத நிலையை உறுதி செய்தல் என்னும் எங்கள் வெற்றி இலக்குகள் அனைத்தையும் அடையும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்றும் கூறியுள்ளார் அவர். தென்கிழக்கு ஈரானில் இன்று ஐந்து தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலநடுக்கம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு ஏற்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் நாற்பது தசம் நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சொத்து அல்லது உயிர் சேதம் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் ஈரான் நிலநடுக்கம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியான சில வீடியோக்களில் சாலைகளில் வாகனங்கள் குலுங்குவதையும் கட்டிடங்கள் நடுங்குவதையும் காண முடிந்தது. ஈரானின் நிலநடுக்கம் அடிக்கடி நிகழ்கின்றது. ஏனெனில் அரேபிய தட்டு யூரேசிய தட்டுடன் மோதும் நில அதிர்வு தீவிரமான பகுதியில் நாடு அமைந்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக கனடாவும் அமெரிக்கா மீது வரி விதிப்பு நடைமுறையை முன்னெடுத்துள்ளது. கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்றப்போவதாக தெரிவித்ததோடு கனேடிய பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரையிலான வரி விதிப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதற்கு கனடா கடுமையான கண்டனம் தெரிவித்ததோடு அமெரிக்கா அதன் நெருங்கிய கூட்டாளி நாடான கனடா மீது வர்த்தக போரை தொடங்கியிருப்பதாக குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் கனேடிய பொருட்கள் மீதான இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பை கனேடிய பிரதமர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கனேடிய பிரதமர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் அமெரிக்காவின் வரி விதிப்பு அமலுக்கு வந்தவுடன் கனடாவின் புதிய வரி விதிப்பும் அமலுக்கு வரும் என்று தெரிவித்துள்ளார். அதன்படி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள் மீது கனடாவின் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு அமல்படுத்தப்படும். முதலில் முப்பது பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் மீது இந்த வரி விதிப்பு தொடங்கி இருபத்தி ஓரு நாட்களில் மீதமுள்ள நூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் மீது வரி விதிப்பு செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் உங்களால் எங்கள் நாட்டை எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். ஜேர்மனியில் மீண்டும் கட்டாய இராணுவ சேவை கொண்டுவர வேண்டுமென அழுத்தம் அதிகரிக்கின்றது. ஜேர்மனியின் எதிர்க்கட்சி சிடியு கூட்டணி நாட்டின் கட்டாய இராணுவ சேவையை மீண்டும் கொண்டுவர வேண்டுமென வலியுறுத்தியுள்ளது. கடந்த மாத பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற கன்சர்வேட்டிவ் தலைவர் ஐரோப்பாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்த நடவடிக்கை அவசியம் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பேசிய சி எஸ் யு கூட்டணியின் பாதுகாப்பு கொள்கை பேச்சாளர், நாம் தற்காலிகமாக கட்டாய இராணுவ சேவையை இடைநிறுத்தியிருப்பது தற்போதைய பாதுகாப்பு சூழ்நிலைக்கு பொருத்தமானதாக இல்லை. முதல் குழுவினர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இராணுவ முகாம்களை அடைய வேண்டுமென குறிப்பிட்டதொரு நாளிதழில் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆட்சியில் நேட்டோ பாதுகாப்பு குறைந்துவிடும் என்ற அச்சம் ஐரோப்பாவில் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக ஜேர்மனியின் பாதுகாப்பு தரத்தை உயர்த்த இத்தகைய நடவடிக்கைகள் தேவை என கூறப்படுகின்றது. ஜேர்மனியின் முக்கியமான கட்சிகள் மற்றும் முன்னாள் வெளிநாட்டு அமைச்சர் உட்பட பலரும் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு ஒரு சேர கட்டாய இராணுவ சேவை கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். முந்தைய சோசியல் டெமோக்ராட்டிக் அரசு நல்லுயிர் சேவை அல்லது இராணுவ சேவை ஆகியவற்றில் ஒன்றை தேர்வு செய்யும் புதிய திட்டத்தை முன்மொழிந்தது. பதினெட்டு வயதான அனைத்து ஆண்களுக்கும் கட்டாயமாக ஒரு விருப்பு கணிப்பீட்டு மனு அனுப்பப்படும். பெண்களுக்கு இது விருப்பத்திற்குரியது. சிடியு கூட்டணி எஸ்பிடியுடன் ஆட்சி சேர்ப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றது. மேலும் ஈஸ்டர் முன்னதாக ஆட்சி அமைப்பதே இலக்கு என மெர்ஸ் தெரிவித்துள்ளார். கொரிய தீபகற்ப பகுதியில் அமெரிக்க போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் வடகொரியா அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. வடகொரியா தென்கொரியா நாடுகளிடையே கொரியா பிரிக்கப்பட்ட காலத்திலிருந்தே பிரச்சினை இருந்து வருகின்றது. வடகொரிய அதிபர் தினம் தினம் யோசித்து வித்தியாசமான முறையில் தென்கொரியாவுக்கு தொல்லை கொடுப்பதில் அலாதி பிரியம் கொண்டவர். சில மாதங்களுக்கு முன்பாக பறக்கும் பலூன்களில் குப்பைகளை நிரப்பி தென்கொரியாவுக்குள் விட்டு வம்பு செய்தார். தென்கொரியாவும் வடகொரியாவை சமாளிப்பதற்காக அடிக்கடி அமெரிக்காவுடன் சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சியை எடுத்து வருகின்றது. அவர்களை அச்சுறுத்தும் விதமாக வடகொரியா தொடர்ந்து கடற்பகுதியில் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை நடத்துகின்றது. இந்த நிலையில் சமீபத்தில் அமெரிக்காவின் விமானங்கள் தாங்கிய போர்க்கப்பல் ஒன்று தென்கொரிய தீபகற்ப பகுதியில் நுழைந்துள்ளமை வடகொரியாவை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து நேரடியாகவே அமெரிக்காவை எச்சரிக்கும் விதமாக பேசியுள்ள கிம் ஜாங் அன்னின் சகோதரி ஜிம் ஜோ ஜாங் அமெரிக்காவிற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என கூறியுள்ளார். அதேவேளை அமெரிக்காவுடன் முட்டும் போதெல்லாம் வடகொரியா பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கடலில் ஏவி மிரட்டி காட்டுவது வழக்கம் என்பதால் சில நாட்களில் மீண்டும் வடகொரியா ஏவுகணை சோதனையை மேற்கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.